Once again I repeat, the next match between Bharathiar University versus GLEO. Both team, please get ready.
எங்களது அழைப்பினை ஏற்று போட்டியை துவக்கி வைத்த திரு ஜி ராஜபெருமாள் தலைமை காவலர் தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Toss win by Karpagam, choice court. Toss win by Karpagam, choice court. First raid வந்து 7 லைன்ஸாக பார்க்கலாம். 7 லைன் ஃபர்ஸ்ட் ரன் அப்புறம் ஃபர்ஸ்ட் ரைடு பண்ண போகிறாங்க. லீக் சுற்று போட்டி நடந்துன்னு இருக்கு. இன்னும் சில லீக் சுற்று போட்டிகளுக்கு பிறகு காலிறுதி போட்டி. தொடர்ந்து இந்த போட்டியை பார்த்து கொண்டிருக்கும், செய்தியை பகிர்ந்து கொண்டிருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நன்றி, ரசிகர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்த்து கொண்டிருப்பவங்க ஒரு லைக்கை போட்டு விடலாம். அருமையான ஒரு போட்டி. இரண்டு அணிகளிலும் இளம் வீரர்கள், இளம் காளைகள், இளம் சிங்கங்கள், எப்படி வேணா சொல்லலாம். வாட்டர் பாம்பை மெரிக்கிற வயசுல இருக்கக்கூடிய இரண்டு அணி வீரர்களும் இந்த போட்டியில மோத போறாங்க. லீக் சுற்று போட்டி. இந்த போட்டியானது சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்து சின்னப்பம்பட்டியில நடந்துன்னு இருக்கு. நாளை மாலை பெண்களுக்கான கபடி போட்டி நமது சேனல் மற்றும் நம்முடைய அண்ணா SRM ரெண்டு சேனல்லையும் பார்க்கலாம். நாளை மாலை முதல் பெண்களுக்கான கபடி போட்டி.
அருமை அருமை, ஆல் அவுட்.
ஒரே ஒரு புள்ளி, ஒரே ஒரு புள்ளி Bonus என்ற முறையில் விட்டு கொடுத்து ஒரு ஆல் அவுட்டை நிகழ்த்தியிருக்காங்க 7 Lions Chinnappampatti Salem அணி வீரர்கள்.
7 Lions 9, Karpagam University 1. புள்ளிகளின் விவரம் 7 Lions 9, Karpagam University 1.
ஒரு சப்ஸ்டியூட் நிகழுது. கற்பகம் சப்ஸ்டியூட் பண்றாங்க. விட்ற விட்ற திரும்ப 6 மணி இருக்கலாம் நண்பா. 6 to 7 ஆயிடும் காலிறுதி போட்டி தொடங்குவதற்கு. முன்ன பின் ஆகும். ஏன்னா 2 முறை தோத்தவங்க திரும்ப விளையாட மாட்டாங்க. தொடர்ந்து 2 முறை தோல்வி விட்டால் அவங்க அடுத்த லீக் விளையாட மாட்டாங்க. பார்த்தா ஒரு 6 to 7 காலிறுதி போட்டி தொடங்குவதற்கான நேரமாக இருக்கலாம். அப்ராக்சிமேட் முன்னாடி ஸ்டார்ட் ஆகலாம், இல்லை இன்னும் தாமதமாகலாம். அருமை.
தம்பி ஆர்கியூ பண்ணாதீங்க, ஒரு ஆள் கேளுங்கப்பா, ஒரு ஆள் கேளுங்க.
ரைடர் அவுட் என்றது நடுவர் போனஸ். ஓகே, ரைடர் அவுட், ஒரு போனஸ் புள்ளி.
டவுட் இருக்கும்போது ஒரு ஆள் வந்து கேளுங்க, எல்லாரும் போய் கத்தாதீங்க சார். 7 Lions 10, Karpagam University 2.
இதை தொடர்ந்து அடுத்த லீக் சுற்று போட்டி. அதை சொல்லணும்னா நீங்கள் லைக் போடணும். 110 பேர் பார்க்கும்போது ஒரே ஒரு 10 லைக் தான் வந்திருக்கு. நம்ம யூடியூப் லைக் பட்டனை நீங்கள் கபடியை விரும்புகிறீங்க, கபடியை காதலிக்கிறீங்க என்பதற்காக தான் கொடுத்துருக்காங்க. லைக் பட்டனை தட்டி விடுங்க நண்பர்களே. கபடி ரசிகர்களாக இருந்தால் லைக் பட்டனை போட்டு விடுங்க. 110 பேர் பார்க்கும்போது பாதி பேர் போட்டிருந்தா கூட 50 லைக் வந்திருக்கணும். போட்டி கொஞ்சம் ஒன் சைடாக தான் போகிறது. கற்பகம் கம்பேக் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு தான் இது பார்க்கணும். 11-2 ஒரு ரொம்ப ஈஸியாக ஃபர்ஸ்ட் ஆல் அவுட்டை விட்டு கொடுத்துட்டாங்க கற்பகம் யூனிவர்சிட்டி. ஸ்டார் பிளேயர்ஸ் யாருமே இல்லை கற்பகத்தில். காரணம் யூனிவர்சிட்டி மேட்ச் இருக்குது. வரும் 4ஆம் தேதி மங்களூரில் சவுத் ஜோன் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அது இல்லாமல் இன்டர் யூனிவர்சிட்டி விளையாடினாங்க.
அடுத்து சிஎம் டிராஃபி வேற வரப்போகுது. நெக்ஸ்ட் யாருக்குன்னு சொன்னால் 50 லைக் வரணும் நண்பா. வெரி குட், அருமையான டிஃபென்ஸ். போனஸ் போட்டு தான் அவுட் ஆயிருக்காரு. போனஸ் என்ற முறையில் தன்னுடைய அணிக்கு ஒரு புள்ளியை எடுத்திருக்கார் கற்பகம் அணி வீரர், ஜெர்சி நம்பர் 34.
புள்ளிகளின் விவரம்: 7 Lions 13, Karpagam University 3.
சாப்பிடலையா? சாப்பிடலையா இன்னும்? நீ விரதமா? எந்த நம்ம சாப்பாடு எப்போ ரெடியான சாப்பாடு தெரியுமா? நீ போய் போய் சும்மா வர, நீ சொல்லணும், யூடியூப் சேனல்காரன்னு சொன்னாலும் சாப்பிடணும். ஆ, நீ இப்போ நீ போகிறதுக்குள்ள சிக்கன் திரும்ப நீ மீன் குழம்பு சாப்பிடு. என்ன இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை விரதம், மீனும் இருக்குடா இருக்குடா.
எங்களது விழாக்குழுவின் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் திரு ராஜா பூசாரி மகன் திரு ஆர் ஏழுமலை மேட்டுக்காடு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகென அன்போடு அழைக்கின்றோம். எனது விழாக்குழுவின் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் திரு ஆர் ராஜா பூசாரி மகன் திரு ஆர் ஏழுமலை மேட்டுக்காடு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகென அன்போடு வரவேற்கிறோம்.
அருமை, சூப்பர் டேக்கல் என்ற முறையில் 2 புள்ளிகள் கற்பகம் யூனிவர்சிட்டிக்கு. புள்ளிகள் எண்ணிக்கை 6ஆக உயர்கிறது கற்பகம் அணியின். ஏற்கனவே ஒரு நல்ல புள்ளிகளை எடுத்து வைத்திருக்காங்க 7 Lions இளம் வீரர்கள்.
லீக் முடிய இன்னும் 10 மேட்ச் இருக்கு நண்பா. லீக் முடிய இன்னும் 10 போட்டிகள் மீதம் உள்ளது. அதில் தொடர்ந்து 2 தோல்வி விட்டால் அது 3வது மேட்ச் விளையாட மாட்டாங்க. அது அப்படி பார்த்தா இன்னும் ஒரு போட்டி 2 போட்டி குறையலாம். நான் உங்களை பற்றி தான் உங்களுக்கு உங்கள் கேள்விக்கு தான் பதில் சொல்லி இருக்கேன் mister Nithishkumar sir. Nithishkumar sir, நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுங்களா? உங்களுக்கு கேள்விக்கு தான் பதில் சொல்லி இருக்கேன். இன்னும் 10 லீக் போட்டிகள் மீதம் இருக்குது. அதில் தொடர்ந்து 2 அல்லது 3 தோல்வியுற்ற அணி அடுத்த போட்டி விளையாடாது. 2 தோல்வியுற்றவே அடுத்த போட்டி விளையாட மாட்டாங்க மேக்ஸிமம். இப்படி பார்த்தா இன்னும் லீக் சுற்று குறையலாம். ப்ரீஸ் ரவுண்ட் அடுத்து வரங்க, பார்க்கலாம் எத்தனை பேர் லைக். ஓகே, 10 லைக் இருந்தது. நான் கேட்ட உடனே 44 லைக்காக மாறி இருக்கு. லைக்குக்கு உனக்கு எதுக்குடா எதானா வருமானம்லாம் கேட்காதீங்க, அதுக்கெல்லாம் எதுவும் வராது. மீண்டும் கற்பகம் அணியிலிருந்து ஜெர்சி நம்பர் 11 11 6 15. நண்பரே, நான் அணிகளோட ரவுண்டோட கம்ப்ளீட் லிஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி டேப்ல போஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக 24 சுற்றுகளுக்கான போட்டி அட்டவணை கம்யூனிட்டி டேப்ல நான் காலையிலே போஸ்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு யாருக்கும் எந்த சந்தேகம் வரக்கூடாதுன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
முதல் பகுதி இடைவெளி 7 Lions 15, Karpagam University 7 7 மாத்துங்க சார்.
இடைவேளை.
கற்பகம் யூனிவர்சிட்டி 7, ஸ்கோரர் போர்ட் ஸ்கோரர் 15க்கு 7 புள்ளிகள் முன்னிலையில் 7 Lions. தொடர் போட்டியில் ஆட வேண்டிய அணியினர் பாரதியார் யூனிவர்சிட்டி, அவர் எடுத்து ஆட வேண்டிய GL Erode. இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. தொடர் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அணியினர் பாரதியார் யூனிவர்சிட்டி, அவர் எடுத்து ஆட வேண்டிய GL Erode. இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
மகாலிங்கம் இருக்காருங்க, ஆனால் ப்ளே பண்ணலை. எல்லாருக்கும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துன்னு இருக்காரு. ஒரு நேரத்தில் மின்னல் நாயகன் பெயர் எடுத்தால் மகாலிங்கமோட சொந்த ஊரில் தான் இருக்கும். ஒரு வீரர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அந்த டியூட்டி தான் ஒதுக்கியிருக்காங்க, ஒரு விளையாடலை. இந்த போட்டியானது சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த சின்னப்பம்பட்டியில் நடந்துன்னு இருக்கு. நீங்கள் இந்த போட்டியை நேரில் பார்க்கணுன்னா சின்னப்பம்பட்டிக்கு வரணும். கோயம்புத்தூர் சைடு வர்றதுன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, சங்ககிரி, அடுத்து ஓமலூர் பைபாஸ் பிடிச்சிங்கன்னா நேராக சின்னப்பம்பட்டி. சேலத்துலேருந்து தாரமங்கலம், தாரமங்கலம் தான் நினைக்கிறேன், தாராபுரமா தாரமங்கலமா, அங்கேருந்து சின்னப்பம்பட்டி வரலாம்.
Do or die.
Salem bus stand, Salem railway ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு பஸ் வசதி இருக்குது. யாராவது நேரில் பார்க்க வர்றதுன்னா வாங்க. இன்னும் நல்ல நல்ல போட்டிகள் இருக்குது.
Already given a second call. The next league match, Bharathiar University GL Erode. Please get ready.
ஓ ரூமாய் கண்ணன் கூமாப்பட்டியா, பூப்பட்டின்னு போட்டிருக்காரு. அதுக்கு நாம் என்ன அர்த்தம்னு எடுத்துக்கிறது? கூமாப்பட்டியா இருக்குமோ? செவன் லைன்ஸோட சொந்த ஊர் தான். ஆனால் போட்டி நடத்துறது வந்து செவன் லைன்ஸ் கிடையாது, வேற கமிட்டி. ஆனால் செவன் லைன்ஸோட சொந்த ஊர் சின்னப்பம்பட்டியில் தான் அந்த போட்டி நடக்குது. ஆனால் போட்டியை நடத்துபவர்கள் செவன் லைன்ஸ் கிடையாது. அண்ணா தம்பிகள் கபடி குழு என்ற வேற கமிட்டி வந்து இந்த போட்டியை நடத்தின்னு இருக்காங்க. செவன் லைன்ஸ் வந்து போட்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துன்னு இருக்காரு பயிற்சியாளர் இளவரசன். 1 பாயிண்ட் ஈச். ஒரு டிஃபெண்டரும் வெளியே போயிட்டாரு. ஆனால் இரு அணிகளுக்கும் ஒரு ஒரு புள்ளி. 18-8 ஆல் அவுட். 21 ஸ்கோரை வந்து சூப்பராக கொண்டு போயிட்டாங்க செவன் லைன்ஸ் பிள்ளைங்க.
Last 5 minutes.
கடைசி 5 நிமிட ஆட்டம்
7 Lions 21, Karpagam University 8.
கொஞ்சம் ஒன் சைடாக போன மாதிரி தான் தெரியுது இந்த மேட்ச்சு.
தொடர் போட்டியில் ஆட வேண்டிய அணியினர் கவனத்திற்கு தங்கள் தயார்படுத்திக் கொள்ளவும். காலதாமதம் செய்ய வேண்டாம். Bharathiar University GL Erode.
சொந்த மண்ணில் முத்திரை பதிக்குமா 7 Lions? நம்ம நண்பரோட கமாண்டு. நீங்கள் அணியை சரியாக கவனிச்சிங்களான்னு தெரியல. அதில் நட்சத்திர வீரர்கள் சில பேர் இல்லை. ஒன்று Mukesh Kannan already U Mumba pro KABADDI யில் இருக்கார். ரெண்டாவது நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா கேசவன் சொல்லிட்டு ஒரு அஃபென்ஸ் இருக்க மாட்டார், காயம். அதுவும் இல்லாமல் டிஃபெண்டர் 2 பேருக்கு காயம்னு சொன்னாங்க. கம்ப்ளீட் டீம் இல்லை. இருந்தாலும் அந்த வேகம் இன்னும் கொஞ்சம் குறையல, அதே வேகம் தான் இருக்குது.
Last 3 minutes. 7 Lions 22, Karpagam University 10.
பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகிறாங்களோ, கண்டிப்பாக போராட்டம் இருக்கும். சாம்பியன் ஆகுவது கண்டிப்பாக அவர்களுடைய முயற்சியில் இருக்குது.
22க்கு 12 முன்னிலை 7 Lions. Last 2 minutes. தொடர் போட்டியில் ஆட வேண்டிய அணியின் கவனத்திற்கு களம் அருகே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பாரதியார் யூனிவர்சிட்டி GL Erode போட்டி முடியும் தருவாயில் உள்ளது.
எங்களது கபடி போட்டிக்கு நன்கொடை வழங்கிய திரு நிரஞ்சன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா திரு நிரஞ்சன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Time out. Time out. Time out.
கடைசி நிமிட ஆட்டத்திலே 7 Lions 22, Karpagam university 15. அடுத்த போட்டியில் ஆட வேண்டிய அணியினர் கவனத்திற்கு இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. பாரதியார் யூனிவர்சிட்டி GNU.
எங்களது அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் ராஜா பூசாரி மகன் ஆர் ஏழுமலை மேட்டுக்காடு அவர்களை விழாக்குழு சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எஸ் செல்வம் தேங்காய் மண்டி சின்னப்பட்டி அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். எஸ் செல்வம் தேங்காய் மண்டி சின்னப்பம்பட்டி அவர்களை விழாக்குழு சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நான் பண்றதெல்லாம் கமெண்ட்ரியே கிடையாது நண்பா, தகவலை சொல்றேன். டைப் பண்றதுக்கு டைம் எடுக்கும், அதனால உங்களுக்கு தகவலை சொல்லிட்டேன். இந்த போட்டியில வந்து 7 Lions வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறாங்க. ஏன்னா 2 வெற்றிகள் பதிவு செஞ்சிட்டாங்க. அதனால வந்து ஃபுல் வின்னர் ரன்னருக்கு அடுத்த சுற்று இவங்க விளையாடுவாங்க. 16-22 ஒரு நல்ல வின்.